வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, neethikatchiயை தோற்றுவித்தவங்களில் முக்கியமான ஒருத்தரான பிட்டி தியாகராய செட்டி அவரை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? அவரோட காலம் வந்து 1852லேருந்து 1925 வரைக்கும். இவர் 1852 ஏப்ரல் 27ஆம் தேதி எகத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்க பெரிய ஃபேமிலியில் பிறந்திருக்காரு. அதாவது செல்வமும் செல்வாக்கும் மிக்க தேவாங்க செட்டி குடும்பத்தில் பிறந்திருக்காரு. இவங்களுக்கு குடும்ப தொழில் இருந்திருக்கு. குடும்ப தொழில் என்னென்னா கைத்தறி துணிகள் தயாரித்தல், தோல் வணிகம், இதிலெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இவர் ஸ்கூல் படிப்பு முடிச்சதுக்கப்புறம் சென்னை மாநில கல்லூரியில் சட்டம் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க எப்படி பொதுப்பணிக்கு வராங்க அப்படின்னா, கல்லூரி படிப்பை முடித்த பின் வக்கீல் தொழிலை விட பொது வாழ்க்கையில் அதிக ஆர்வம் காட்டுறாங்க. 1882லேருந்து 1922 வரை சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராகவும் தலைவராகவும் இருந்துள்ளார். அப்போது என்னென்னா, neethikatchiயை தோற்றுவித்த இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, PT. Nair and doctor C. Natesa Mudaliar. இவருக்கும் பிட்டி தியாகராய செட்டியார் அவங்களுக்கும் பிடி நாயருக்கும் இடையே சில கருத்து மோதல்கள் இருந்தது. இதை முக்கியமாக ரெண்டு பேருக்கும் சமரசம் பண்ணி வைக்கிறவங்க டாக்டர் சி. நடேச முதலியார். அவங்க சமரசத்தின் மூலமாக இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட கருத்து வேறுபாடுகளை விட்டுட்டு பிராமணர் அல்லாதோர் சமூக நீதிக்காக ஒன்றுபட்டு செயல்படுறாங்க. ஓகேங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் இவர் 1910லேருந்து 1921 வரை தென்னிந்திய வணிகக் கழகம், அதாவது South Indian Chamber of Commerce அப்படிங்கிற ஒரு கழகத்தை தோற்றுவித்து அதன் தலைவராக பணியாற்றியிருக்காரு. அப்போது அந்த மாநாடு, அந்த கழகத்தோட மாநாடு சென்னையில் நடந்தது. அதோட வரவேற்பு குழு தலைவர் வந்து அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்காரு. ஓகேவா? இவங்க எப்படி திராவிட இயக்கத்துக்கு வராங்க அப்படின்னா, 1909ல் பி. சுப்பிரமணியம் அண்ட் எம். புருஷோத்தமம் ஆகிய இரண்டு வழக்கறிஞர்களால் துவங்கப்பட்ட சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம், அதில் சேர்றதுக்கு இவங்களுக்கு பெருசாக ஆர்வம் இல்லை தியாகராஜ செட்டி அவங்களுக்கு. ஆனால் 1912ல் டாக்டர் சி. நடேச முதலியார் சென்னை ஐக்கிய கூட்டமைப்பு ஆரம்பிப்பாங்க, மெட்ராஸ் யுனைடெட் லீக்ஸ் ஆரம்பிப்பாங்க. அதில் இவர் சேர்ந்துக்கிறாரு, அதாவது பிட்டி தியாகராய செட்டியார் சேர்ந்துக்கிறாரு. இந்த கூட்டமைப்பு பின்னாடி சென்னை திராவிட சபை அப்படிங்கிற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த சபையில் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துருப்போம். நடேச முதலியார் தலைமையில் பிராமணர் அல்லாதோருக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு பல்வேறு கல்வி பணிகளை செய்து வந்தது. இதில் என்னென்னா, பிட்டி தியாகராய செட்டியார் நடேச முதலியார் கூட சேர்ந்து கல்வி நிறுவனங்களுக்கு நிறைய நன்கொடைகளை கொடுக்குறாங்க. தியாகராய செட்டி எப்படின்னா, நார்மலாக ரொம்ப தேசபக்தி மிக்கவங்க, காங்கிரஸ்காரராக தான் இருக்காங்க. ஆனால் காங்கிரஸில் பிராமணர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருந்ததையும், பிராமணர் அல்லாதவங்களுக்கு வந்து அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அவங்களோட நலன் வந்து புறக்கணிக்கப்பட்டதுனாலையும் மனம் வருந்தி காங்கிரஸை விட்டு வெளில வராரு. அதுக்கப்புறம் தான் அவர் நடேச முதலியார், டாக்டர் நாயர் ஆகியோருடன் சேர்ந்து neethikatchi என்று அழைக்கப்பட்ட தென்னிந்திய நல உரிமை கூட்டமைப்பை தோற்றுவிக்கிறார்.
1916 நவம்பர் 20ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க பிராமணர் அல்லாதோர் பிரகடனத்தை இவர் வெளியிடுறாரு. சென்னையில் கூடிய முதல் பிராமணர் அல்லாதோர் மாநாட்டில் திராவிட நாகரிகத்தின் தனித்தன்மை பற்றி பேசினார். இந்த மாநாட்டில் நீதி கட்சியோட நோக்கங்கள் தெளிவுபடுத்தப்பட்டன. இவர் என்னென்னா 1917ஆம் ஆண்டு neethikatchi தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க தியாகராய செட்டி. அதுக்கப்புறம் 8 ஆண்டு காலம் தொடர்ந்து அவர் அதோட தலைவராக, நீதி கட்சியோட தலைவராக இருந்திருக்காரு. இவரோட தலைமை காலம் வந்து ஒரு பொற்காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதில் வந்து இவரோட தலைமை காலத்தில் பல பிராமணர் அல்லாதோர் மாநாடுகள் நடத்தப்பட்டன. சமூக நீதி பிரச்சாரம் சென்னை ராஜதானி எங்கும் மேற்கொள்ளப்பட்டது. நீதி கட்சிக்கு மாவட்ட கிளைகள், நகர்மன்ற கிளைகள் நிறைய துவங்குறாங்க. ஆங்கில அரசாங்கத்தின் ஆதரவோடு neethikatchi வளருது. neethikatchi அரசாங்கம் பல பிராமணர் அல்லாதோர் நலத்திட்டங்களை நிறைவேற்றியது. இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இவர் சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்தபோது தான் முதல் முறையாக குறிப்பிட்ட மாநகராட்சி பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்துது. அதாவது 1921 சென்னை 1000 விளக்கு பகுதியில் உள்ள ஸ்கூலில் இவங்க மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து அரசாங்கமே அண்டர்டேக்கன் பண்ணிக்கிச்சு. நெக்ஸ்ட்டு இவர் தலைவராக இருந்தப்போ தான் வந்து பிராமணர் அல்லாதோரிடையே ஒற்றுமை உணர்வு எக்காலத்திலும் இல்லாத அளவுக்கு விரிவடைந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? சுருங்கக்கூறின் தியாகராய செட்டியின் தலைமையில் பிராமணர் அல்லாதோர் கல்வி, சமூக, பொருளாதார, அரசியல், நிர்வாக, கலை, கலாச்சார துறைகளில் முன்னேற தொடங்கினர். இது எல்லாத்துக்கும் காரணமான pt thiyagarqyar Chetty 1925 June 30ஆம் தேதி அவரோட 75வது வயதில் காலமாகிறாரு. இவரை வெள்ளுடை வேந்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இவரை பற்றிய மதிப்பீடுகள் வந்து பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, இவர் வந்து பிறக்கும்போதே சில்வர் ஸ்பூனோட பிறந்தவங்க. அதாவது பயங்கர செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்க. தற்கால தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தனக்கென தனி இடத்தை பிடித்து கொண்டு தனித்தன்மையோடு செயல்பட்டவர். அவருக்கென தனி முத்திரையை பதித்தவர். உயர்ஜாதி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த தியாகராய செட்டி ஆங்கிலேய கல்வி பெற்று சென்னை மாநகராட்சியில் பல ஆண்டு காலம் பணியாற்றிய பின் பிராமணர் அல்லாதோரின் முன்னேற்றத்திற்காக நீதி கட்சியை தோற்றுவிக்க காரணமாக இருந்தோரில் முக்கியமானவர். இவரோட பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வரலாற்று சிறப்புமிக்க ஆதார ஆவணமாகும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவர் ஆங்கில அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் செயல்பட்டிருக்காங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் இவரோட சேவையை பாராட்டி திவான் பகதூர் பட்டத்தை 1915 கொடுத்துருக்காங்க. சர் பட்டத்தை 1921 கொடுத்துருக்காங்க. தேசபக்தி, கடவுள் பக்தி எல்லாமே இருக்கிற இவர் வந்து பிராமணர் எதிர்ப்பாளரோ வெறுப்பாளரோ கிடையாது. ஆனால் ஒரே தகுதி இருக்கிற எல்லாரும் பிராமணர் அல்லாதோர் அவங்க எண்ணிக்கைக்கு ஏற்ப விகிதாச்சார அடிப்படையில் அனைத்து துறைகளிலும் பிராமணர்களுக்கு சமமான வாய்ப்புகளை பெற வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார். இருந்தாலும் இவரை பற்றி சில நெகட்டிவான பாயிண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லை. என்ன தான் இருந்தாலும் இவர் வாதாடி பெற்றது தான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ உரிமை. அது மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களில் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறதுல மறுக்க முடியாத உண்மை இருக்குது. ஓகேங்களா? Thank you.